நாடு செல்லக்கூடிய நிலை. இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர்றீங்க. அந்த சீரீஸில் இப்போது எல்லாருமே காலையிலிருந்து நேற்று இரவிலிருந்தே நீங்கள் இந்த வீடியோவை கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஆனால் எல்லாருமே இந்த நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மனசில் கரெக்டாக வச்சுக்கிறீங்க. 6 மாதம் 7 மாதம் முன்னாடி நான் பேசுனதை கூட பரவாயில்ல, அந்தளவுக்கு நீங்கள் எங்கள் சேனல் ஃபாலோ பண்ணிட்டு வர்றது ரொம்ப நன்றி. நேற்று சனிக்கிழமை கரூரில் நடிகர் விஜய் அவர்கள் மூணாவது ஒரு சுற்றுப்பயண நிகழ்ச்சியாக மூன்றாவது வாரமாக பார்த்தீங்கன்னா கரூருக்கு வந்திருக்கார். வந்த இடத்தில் மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம், குறைந்தது ஒரு 40 பேர் இறந்ததாக செய்திகள் வருது. எங்கே பார்த்தாலும் ஸ்டாம்பேட், ஒரு 30 பேர் 40 பேர் பலி. நீங்கள் வந்துகிட்டே இருக்கிறத கவனிங்க, உங்களுக்கே புரியும். அப்போ இது வந்து இதுக்கு முன்னாடி பல நிகழ்வுகள் இந்த மாதிரி நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நான் பர்டிகுலராங்க மதுரை, திருச்சி, கரூர் எஸ்பெஷலி இந்த 3 விஷயங்களை, இந்த 3 மாவட்டங்களை சொல்லி இந்த இடங்கள்ல குறிப்பாக அது கோவில் திருவிழாவாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு கல்வி கூடத்தில் ஏதாவது அசம்பாவிதம் நடக்கலாம், அல்லது கோவிலில் ஏதாவது நடக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரூருங்கிற அது எல்லா இடத்துலையும் நான் பேசலை, இந்த கரெக்டாக அது 3 இடத்த மட்டும்தான் சொல்லியிருந்தேன். கரூருங்கிறத ஒருக்கு 2 முறை அந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிட்டு வந்தேன். இது எப்போ அந்த வீடியோ போட்டதுன்னா, சனிப்பெயர்ச்சி பலன்கள் வீடியோவை நான் வந்து இந்த பிப்ரவரி மாதம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2 வீடியோ பேசியிருந்தேன் சனிப்பெயர்ச்சி தாக்கங்களை பற்றி உலகியல் ஜோதிட அடிப்படையில் 2 வீடியோ. அந்த வீடியோவை நீங்கள் போய் பாருங்க, என்னோட சேனலில் இருக்கு. அது போக இந்த ஜூன் மாதம் பேசினது, ஜூலை மாதம் பேசினது எல்லாமே ரெக்கார்டில் இருக்கு. இப்போ ஒரு சின்ன கிளிப் மட்டும் பாருங்க, உங்களுக்கு புரியும். நான் எல்லாத்தையுமே அதில் போட்டு காட்ட முடியாது. இந்த யூடியூப்ல வந்து அது வந்து ரிப்பீட்டட் கண்டென்ட்னு சொல்லி போட்டு பிரச்சனை கொடுக்குறாங்க, பாருங்க.
இந்த சனிப்பெயர்ச்சி 2.5 ஆண்டுகளுக்குள்ள இந்த நான் குறிப்பாக சொல்றது மதுரை சுற்றுவட்டார பகுதி, இதுக்கப்புறம் வந்து கரூர், திருச்சி, இதுவும் மீன ராசிக்கு உட்பட்ட பகுதி. அப்போ கரூர், திருச்சி இங்கேயும் இதே மாதிரி பள்ளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லூரி ஆகட்டும், கோவில் ஏதாவது இருக்கட்டும், இப்போ திருவிழாவில் வந்து கூட்ட நெரிசல் பலிகளாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், இந்த மதுரை, கரூர், திருச்சி இந்த இடங்களை எல்லாம் வந்து அசம்பாவிதங்கள் ஏற்படுறது. அப்போ இங்க அசம்பாவிதங்கள் நடக்கிறது இல்லைங்களா, அதனால் பலிகள் ஏற்படுறது, பாலியல் ரீதியான பிரச்சனைகள் பெருசாக வந்து பேசப்படுற மாதிரி விஷயங்கள். அடுத்து
மெயினாக சொல்கிறாங்க மக்களே, தயவுசெய்து கூட்டம் இருக்கிற இடத்துக்கு போகாதீங்க. கூட்டத்தை கண்டா தயவுசெய்து வீட்டில் உட்காந்துக்குங்க. எங்காவது எங்கேயுமே சாமி போயிட மாட்டார், எல்லாம் அங்கே தான் இருப்பா. அப்படி நம்ம மெதுவாக போய் பார்த்துக்கலாம். நானெல்லாம் அந்த முடிவுக்கு வந்துட்டேன்.
நீங்கெல்லாம் வந்து தயவுசெய்து கூட்டத்து பக்கம் போகாதீங்க. இந்த கிரிக்கெட்டு, அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மியூசிக் கான்செப்ட் நடக்குது, இல்லை அரசியல் விழா பெருசாக நடக்குது, இது மாநாடு அது இதுன்னு எல்லாம் எங்கே போனாலும் இங்கே பிரச்சனைகள் நிச்சயமாக அங்கே ஒரு 10 பேர் 5 பேர் இறப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இனி இதை மாற்ற முடியாது. அதனால் கூட்டம் இருக்கிற இடத்துல இருந்து வெளியேறி நீங்கள் இருக்கிறது மிக மிக நல்லது. உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தான் தேவை. இந்த கிரிக்கெட் வீரர்களோ நடிகர்களோ அரசியல்வாதிகளெல்லாம் தேவையில்லை.
நீங்க பார்த்துட்டீங்களா? அதுல தெளிவாகவே கரூர் கரூர் அப்படின்னு பாருங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே நான் தான் இதை எடுத்தேன் அப்படிங்கிற கணக்கில் நான் பேச மாட்டேன். ஜாம்பவான்கள் 2 பேர், அதுல முக்கியமான நெல்லை கே வசந்தன் ஐயா அவர்கள், அடுத்தது சித்தயோகி சிவதாசன் ஐயா. இவங்க ஆல்ரெடி வந்து அவங்களுடைய புத்தகத்துல, உலகியல் ஜோட புத்தகத்துல குரு ராகுவினுடைய சேர்க்கை, அந்த திரிகோண சம்பந்தப்பட்ட இடங்கள், அதே மாதிரி எந்த ராசி எந்த ஊருக்கு சம்பந்தப்படும், அப்புறம் அதை விட இன்னும் டீட்டெயிலாக நிறைய விஷயம் கொடுத்துக்கிறாங்க. அதை எடுத்து ஒரு ஆய்வு செய்து தான் நான் போட்டிருக்கிறேன். அப்போ நீங்க பாருங்க, குரு மிதுனத்தில் இருக்காரு. இன்னைக்கு ராகு எங்க இருக்காரு? கும்பத்தில் இருக்காரு. நான் எப்பவுமே சொல்வேன், குருவுக்கு திரிகோணத்துல ராகு இருக்கும்போது நிச்சயமாக இது கூட்டமாக மடிகிறது. இதுக்கு முன்னாடி இங்க நடந்திருக்கு, நடக்கலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடந்திருக்குது. எப்ப நடந்திருக்குது? 18 பிப்ரவரி 1992 மகாமகம். அது வந்து 40ல இருந்து 48 பேர் பக்கம் இறந்துட்டாங்க. அடுத்ததான் 16 ஜூலை நினைக்கிறேன், 16 ஜூலை 2004 கும்பகோணம், அதே இது லைன்ல தான் கும்பகோணம் தீ விபத்து, பள்ளி குழந்தைகள் இறந்தது. இங்க ஒரு 90 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இறந்துட்டாங்க. இது நம்ம நாட்டுக்குள்ளேயே நடந்துக்குது குரு ராகு. சரி, அப்ப எங்க இருந்திருக்கு குரு? இந்த 92ல இருக்கும் பொழுதும் சிம்மத்துல தான் இருந்ததுங்க, கவனிக்கணும். ராகு தனுசுல இருக்குது, குருவுக்கு 5ல, கவனிக்கணும், குருவுக்கு 5ல ராகு. அதே மாதிரி இந்த குரு சிம்மத்துல இருக்கும்போது இந்த ராகு இந்த கும்பகோணம் அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கும்போது ராகு இங்க இருக்கார், குருவுக்கு 9ல, இதுவும் நடந்திருக்கு. அடுத்தது இந்த 2001 அந்த WTC அப்பவும் இந்த கணக்கு வந்திருக்கு, அப்பவும் குருவுக்கு திரிகோணத்துல ராகு. இப்போ நடக்கிறப்போ குருவுக்கு திரிகோணத்துல ராகு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சென்சேஷன், ஒரு சின்ன ஒரு சின்ன விஷயம் தட்டுப்பட்டது. பொதுவா இந்த சூரியன் சனி பார்வைங்கிறது ஒரு கொடுக்கும் பிரச்சனை. கரூர் வந்து மீன ராசியை குறிக்கும். இப்ப நடந்தது வந்து பாத்தீங்கன்னா வேலுச்சாமிபுரம், இது கரூர் டிஸ்ட்ரிக்டுக்கு தெற்கு பக்கமா வர்றது. அப்போ இதை வந்து கரூர் தெற்கு பகுதி அப்படின்னு போட்டு ரெண்டு பேருமே, அதை நான் சொன்ன வந்து சித்தயோகி சிவதாசன் ஐயா அவர்களும் சரி, நெல்லை கே வசந்தனும் சரி, அவங்க புத்தகத்தில் எழுதி வச்சுக்கிறாங்க. குரு செவ்வாய் ராகு இந்த மூணு ட்ரையாங்கிள் பாருங்க. குருவுக்கு 5ல செவ்வாய், குருவுக்கு 9ல திரிகோணத்துல ராகு, ராகுவும் பூரட்டாதி, மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு புனர்பூசம், இந்த புனர்பூசமும் பூரட்டாதியும் குரு நட்சத்திரம் தான். அப்ப ராகு அப்படியே குருவுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்தாச்சு. அங்கேயே அப்போ குரு ராகு கனெக்ட் ஆகுது. செவ்வா, இந்த குருவுக்கு ஐந்துல செவ்வா, இந்த செவ்வாய் ராகு நட்சத்திரத்துல நிக்கிறாரு, கவனிக்கணும். அப்போ இந்த குரு பார்வை செவ்வாய் மேல, ராகு செவ்வாய்க்கு உங்களுக்கு சாரத்துல வருது. இப்ப குரு ராகு இங்கேயும் கனெக்ட் ஆகுது சாரத்துல, இங்க செவ்வாய் ராகு கனெக்ட் ஆகுது, இங்க குரு திரிகோணத்துல. அப்ப இது இந்த 3 பாயிண்ட் அடிக்கிறப்போ சனி பெரும் மக்கள் கூட்டம்னு அர்த்தம். அப்போ இங்க ஒரு வேளை நடக்கலைன்னா எங்க நடந்திருக்கும்? நாம முன்னாடியே சொல்லியிருந்தோம், மதுரை, திருச்சி, கரூர், இந்த 3 இடத்துல எங்க ஒரு இடத்துல நடந்தே ஆகும். இந்த இடத்துல வந்து அது கோவில் திருவிழாவா இருக்கலாம், அல்லது பெரிய ஒரு ஒரு ப்ரோட்டஸ்ட், அதாவது ஒரு போராட்டம், இளைஞர்கள் போராட்டமா இருக்கலாம், பாலியல் சம்பவத்துக்கு ஏதாவது ஒரு போராட்டமாக அதனால வர்றது, இல்ல குடிச்சிட்டு சாகிற கணக்கு, எப்படி வேணா நடக்கலாம். அந்த 3 இடத்துல மட்டும் பர்டிகுலராக சனியுடைய பயிற்சி நடக்கக்கூடிய காலகட்டம் அந்த 2.5 வருடத்துக்குள்ள இது நடக்கும் அப்படிங்கிறத நாம் மென்ஷன் பண்ணியிருந்தோம். அப்படின்னா இந்த இன்சிடென்ட்டை வாங்கினது யாரு? இப்போ இன்சிடென்ட் இது வந்து அது வந்து ஏன்னா நடிகர் விஜய் அவர் நிச்சயமாக இது வந்து ஒரு ஒரு கவலை தரக்கூடிய ஒரு விஷயம் தான், இல்லைன்னு மறுக்கல. நல்லா கவனிங்க, இந்த இடத்துல ஒரு சுழற்சி இருக்குது. அவர் வந்து கடகராசி பூச நட்சத்திரம், கடகராசி பூச நட்சத்திரம். அவருக்கு இப்ப வந்து சுக்கிர மகாதிசா ராகு புத்தி நடக்குது. அவருக்கு சுக்கிர மகாதிசா ராகு புத்தி நடக்குள்ள போயிட்டு இருக்கு. 1974ல நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல ஒரு எப்படி அந்த குரு எப்படி வேலை செய்யுது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். குரு நடிகர் விஜய் அவருக்கு கும்பத்தா தான் இருக்கார். கோச்சார ராகு கவனிக்கணும். கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய ராகு அவருடைய ஜனனகால ஜாதகத்துக்குள்ள டிராவல் பண்ணுது, பயணிக்கக்கூடிய காலகட்டம். அதே மீன் டைம் குருவுக்கு திரிகோணத்திலையும் ராகு சஞ்சரிக்கும் போது அவருக்கு இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பெரிய ஒரு இன்சிடென்ட் நடக்கணும் அப்படிங்கிறது விதி இருக்கு. அவருக்கே ஏதாவது ஒரு உடல் ரீதியான பிரச்சனைகளாக வரலாம், அல்லது அந்த தள்ளு முள்ளில் அவரே சிக்கிக்கிற மாதிரி இருக்கலாம், அதில் ஒரு சிரமப்படுறது, இல்லைன்னா மக்கள் கூட்டத்தில் இந்த மாதிரி நடக்கிறது, ஏதாவது ஒன்று நடக்கும். இந்த குருவுக்கு திரிகோணத்தில் ராகு நடக்கும்போது இதுக்கு முன்னாடி மகாமகத்தில் நடந்திருக்குதா? ஆமாங்க. கும்பகோணம் நடந்திருக்குதா தீ விபத்து? ஆமா நடக்குதுங்க. அப்ப வந்து இது கிரகங்களினுடைய கணக்கு, மக்களும் அதுல அறியாம இருக்கு, நான் இல்லைன்னு மறுக்கல. பல பிரச்சனைகள் வந்து அது சட்ட ரீதியாக நிறைய பாக்குறீங்க, அதெல்லாம் நான் எடுத்துக்கல, அதெல்லாம் வந்து அதுக்கு அது வந்து முறை, அதெல்லாம் நடக்கட்டும். ஆனா நாம ஜோதிடத்துல அதை ஒப்பீடு செய்யறோம், அவ்வளவுதான். இதுல வந்து நம்ம இதுக்கு முன்னாடி இருந்து சொல்லிட்டே வர்றோம், இந்த கூட்டமா இருக்கிற இடத்துக்கு போகக்கூடாது, வேண்டாங்க, எதா இருந்தாலும் சாமி எங்க போயிட போகுது, இங்கே தான் இருக்கு. எங்க ஊர் பாஷையில சொல்லுவாங்க, அதாவது கோயம்புத்தூர் கொங்கு வட்டாரத்துல பொட்டோட்ட வீட்டுல இருப்பா அப்படிம்பாங்க. பொட்டோட்ட வீட்டுல இரு அப்படின்னு என்ன அர்த்தம்? எங்கேயும் போக அமைதியா வீட்டுல இருப்பா, தொந்தரவு இல்லை அப்படிங்கிறது. நாமளும் அதுதான் அந்த பாஷையில தான் நம்மளும் சொல்றோம், பொட்டோட்ட வீட்டுல இருங்க.
இனி வரக்கூடிய ஒரு அடுத்த 6 மாதங்கள் எல்லாம் இந்த குரு பயிற்சி ஆகிற வரைக்கும் கடுமையாக இன்னும் என்ன வேணாலும் நடக்குங்க. நான் திரும்பவும் சொல்றேன், இது வந்து இந்தியாவுக்கும் பொருந்தும். இந்தியானா ஏதோ நாம தப்பிச்சுக்கிட்டோம், இப்ப கரூர் இருக்கிறவங்க அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, உடனே கோயம்புத்தூர் தப்பிச்சுட்டான்னு சொல்லுவீங்களா? எல்லாமே நம்ம நாடு தான், நம்ம மக்கள் தான். ஹரித்வாரில் வந்து அது எங்கேயோ நடக்குது, இந்தியா எல்லாம் ஒன்று தான், சரிங்களா? நான் அப்படித்தான் பார்க்குறேன். ஜோதிடம் ஒன்று தான் சேர்த்து வச்சிருக்குது. நாம தான் கட்சி ரீதியாக பிளவு, அப்புறம் வந்து மத ரீதியான பிளவு அப்படின்னு ஜோதிடம் எல்லாம் ஒன்றா தான் வச்சிருக்கு. அப்போ புரிஞ்சுக்கணும், அவருக்கு நடக்கக்கூடிய சுக்கரதிசா ராகு புத்தி, கவனிங்க, அவருக்கு ராகு புத்தி நடக்குது. கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய ராகு ஜனனகால குருவை பயணிக்குது. அப்போ அவருக்கு வந்து இங்க கும்பத்துல குரு. உடனே நிறைய பேர் கமெண்ட் போடுவீங்க, சார் அவர் அடுத்து வருவாரா, பண்ணுவாரா, செய்வாரா, எல்லாம் தெரியும். இப்போதைக்கு எதுவுமே பேச வேண்டாம், அதை காலம் வரும்போது நான் சொல்றேன். இந்த மாதிரி கூட்டமாக மனிதர்கள் மடிகிறது, கூட்டு பலிகள், துர்மரணங்கள், குழந்தைங்க அதெல்லாம் பார்க்காதுங்க. நீங்க புரிஞ்சுக்குங்க. ஐயோ கடவுள் இங்க எங்க போனாருங்க, பார்க்க மாட்டாருங்க, கண்ணை முடிக்குவாருங்க, அவர் காது கேட்காதுங்க. அதுக்காக அவரை குறை சொல்லக்கூடாது. நம்ம அறிவினத்தை கொண்டு போய் கடவுள் நமக்கு நல்ல அறிவை கொடுத்துட்டு நாம அறிவின்மையாக போய் சில விஷயங்கள். குரு ராகு அப்படிங்கிறது சதியும் வரும், நான் இல்லைன்னு மறுக்கல. ஏன்னா ராகு அப்படிங்கிறது சூது. ஜோதிடம் தெரிந்த அனைவருக்குமே தெரியும், ராகுன்னா சூது தான். கூட்டம் இருக்கிற இடத்துக்கு நீங்க போய் சிக்கிக்காதீங்க. பர்டிகுலரா அந்த கரூர் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியும் கூட நாம என்ன பண்ண முடியும், சொல்லதான் முடியும். ஏங்க இந்த இடத்துல எல்லாம் இருக்குது அப்படின்னு. நம்ம வீடியோ எல்லாம் ஒரு 10,000 பேர் 5,000 பேர் பார்ப்பாங்க, இன்னும் அதிகபட்சம் போனால் 20,000 பேர் பார்ப்பாங்க. மற்றதெல்லாம் ஒன்றுக்காக அது பாட்டுக்கு போகும். ஏதாவது ஒரு ஷார்ட்ஸு ரீல்ஸு அப்படின்னு போட்டோம்னா 5 லட்சம் 6 லட்சம் போகும். அவேர்னஸ் அது வந்து நாம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இதனால் எனக்கு எந்த விதத்துலையும் வந்து என்னுடைய ஆர்வம், என்னுடைய ஆய்வு உலகியல் ஜோதிடத்துக்குள்ள கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நான் பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்க கொடுத்துட்டு போன விஷயத்துல இன்னைக்கு நாட்டு நடப்புக்குள்ள எதெல்லாம் மேட்ச் பண்ண முடியும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல தான் போடுறேன். இல்லைன்னா எனக்கு இருக்கவே இருக்கு ராசி பலன். துலாம் ராசிக்காரர்களே, கடக ராசிக்காரர்களே, ராஜயோகம், குபேர யோகம், இந்த வெட்டி வேலையை நான் பார்க்கறதே இல்லை. நம்ம வேலை என்ன? ஜோதிடம் உலகுக்கு முன்னெச்சரிக்கை கொடுக்கணும், மக்களுக்கு முன்னெச்சரிக்கை கொடுக்கணும். இது போக தனிப்பட்ட ஜாதகம் அவ்வளவுதானே ஒழிய இந்த ராசி பலனை சொல்லிக்கிட்டு ஏமாத்துற வேலையை நான் வச்சுக்கிறது இல்லை. அதனால மக்களை புரிஞ்சுக்குங்க. இன்னும் இதை பற்றி நிறைய அவேர்னஸாக வீடியோவில் கொடுக்குறேன். ஆனால் நடந்த நிகழ்வு மிகவும் ஒரு துக்கமான நிகழ்வு தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. இனிமேலும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துக்கு போனாலும் கூட்டமாக இருக்கிற இடத்த முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிட்டு கூட்டம் கொஞ்சம் டிவியில் பார்த்துக்குங்க. கிரிக்கெட் போட்டியாக இருக்குதா டிவியில் பார்த்துக்குங்க. ஒரு மியூசிக் கான்சர்ட் நடக்குதா கொஞ்சம் தள்ளி ஒரு வாரம் கழிச்சா, ஒரு 4 நாள் கழிச்சோன்னா யூடியூப்பில் வந்துடும், இல்லை வந்து இல்லை மீடியாவில் வந்துடும், பார்த்துக்குங்க. அப்படி கொஞ்சம் உங்களுக்கு ஒன்று மாற்றிக்குங்க. மனிதர்கள் கூட்டமாயிட்டாங்க.
முதல் மாதிரி 90s மாதிரி அப்படியெல்லாம் இல்லை. எங்கே போனாலும் ஒரு ஃப்ரீயாக போயிட்டு வரலாம். திருச்செந்தூர்னு அதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், பார்த்து இருங்க மக்களே. நன்றி, நம சிவாயம். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.